எண்ணம் போல் வாழ்க்கை. உன் எண்ணம் போல் வாழ்க்கை அமைய வேண்டும். உன் எண்ணம் சிறப்பாக இருக்க வேண்டும். உன் பெற்றோர் மூத்தோர் உணர்வை மதிக்க வேண்டும். உன் தொழில் தொடங்கும் முன் உன்னை படைத்த இறைவனை வணங்கி வேண்டிட வேண்டும். உன் தொடர் முயற்சியால் உன் தொடர் முயற்சியால் உன் உழைப்பை சற்றும் தளராமல் துவண்டு விடாமல் கொடுக்க வேண்டும். உனக்கு பிடித்த அறிவில் சிறந்த அறிஞர்களின் நல்ல புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். உன் வாழ்வில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். உன்னிடம் துன்பங்கள் வந்தால் உன்னிடம் துன்பங்கள் வந்தால் துச்சமாக எண்ணி தூக்கி எறிய வேண்டும். இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று நீ வாழ்க்கை வாழ கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை என்றும் நிம்மதி, உன் எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். நன்றி.